வந்தாச்சு the Chennai Silks mega combo sale, summer chill out sale. நீங்க நம்ப முடியாத தள்ளுபடி விலையில்.
குடும்பத்தோடு சேர்ந்து எல்லாமே ரொம்ப வந்து ரொம்ப அராஜகம் பண்ணுறாங்க.
நத்தம் சர்வே எண் 233ல் அங்கே கீழே தெரு இருந்திருக்கு. ஆனால் அந்த கீழே தெருவே இப்போ காணா அப்படின்ற ஒரு கம்ப்ளைண்ட்டை அவர் முன் வச்சிருக்காரு.
சுத்தமாக பாதையை மறைச்சாச்சு. ஒரு தெருவே கீழ தெருவுங்கிறதே ஒன்று காங்க.
இந்த விஷயத்தை நீங்கள் சரி பண்ணலன்னா குடும்பத்தோட தீக்குளிப்பேன் அப்படின்ற ஒரு வார்த்தையுமே அவர் பயன்படுத்தினார்.
அடுத்தப்ப நான் மனநிலையோடு தான் வருவேன். வந்து இல்லை தீ குளிக்கிற நிலைமை தான் நான் ஆயிடுவேன். நான் அவ்வளோக்குள்ளே நான் வந்து ஷூட்டிங்கு போக முடியல, அங்கே போக முடியல, இங்கே போக முடியல, எங்கேயும் போக முடியல.
Filmibeat tamil நேயர்களுக்கு வணக்கம். gp muthu அப்படின்ற ஒரு பேர் கேட்டாலே போதும் தமிழ்நாட்டில் ஆல்மோஸ்ட் எல்லாருக்குமே தெரியும். ஏன்னா இந்த கோவிட் லாக்டவுன் அந்த சமயத்தில், இந்த 2020 அந்த சமயத்தில் அந்த டிக்டாக்ல பயங்கரமாக ஃபேமஸ் ஆகி வந்த ஒரு நபர் தான் gp muthu. அவருடைய அந்த ஊர் வழக்கு, அவர் பேசுகிறது, அவருடைய தோணி அப்படின்னு இதுக்காகவே அவர் பயங்கரமாக ட்ரெண்ட் ஆனார். அதுக்கு பிறகு தனியாக ஒரு யூடியூப் சேனல் ஆரம்பித்து அவருக்கு சில கடிதங்கள்லாம் படிக்க வச்சு அதுலேயும் மிகப்பெரிய அளவில் ஃபேமஸ் ஆகிட்டே போனார். அந்த அவருக்குன்னு ஒரு தனி ஆடியன்ஸுமே க்ரியேட் ஆனாங்க. அது மட்டும் இல்லாமல் அவர் கொஞ்சம் கொஞ்சமாக சின்ன திரை பக்கமே வர ஆரம்பித்தார். விஜய் டிவியில் Cooku with Comali, Bigg Boss, Sun டிவியில் டாப் குக்கு டூப் குக்கு அப்படின்ட்டு பயங்கர அடுத்தடுத்து பிஸியாகவே இருந்தார். சில படங்கள்லையுமே அவர் நடித்ததை நாம் பார்க்க முடிஞ்சது. கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே பிஸியாகவே தன்னை வச்சுட்டு இருந்தார். ஒரு ஷார்ட் டைமில் ஒரு நல்ல வளர்ச்சி அப்படின்னே நம்ம சொல்லலாம் அவருடைய க்ரோத் வந்து. இப்போ gp muthu தன்னுடைய வீட்டுக்கு முன்னாடி ஆக்கிரமித்து பாதையை மறைச்சு ஒரு தெருவையே காண ஆக்கிரமித்து கோயிலை கட்டுறாங்க அப்படின்ட்டு ஒரு மிகப்பெரிய இஷ்யூ வந்து கொடுத்துருந்தார். அது மட்டும் இல்லாமல் கலெக்டர் ஆஃபீஸில் போய் நான் இந்த விஷயத்தை நீங்கள் சரி பண்ணலன்னா குடும்பத்தோட தீக்குளிப்பேன் அப்படின்ற ஒரு வார்த்தையுமே அவர் பயன்படுத்தியிருந்தார். இந்த ஒரு விஷயம் பூதாகரமாக வெடிச்சது. ஸோ இந்த விஷயத்துக்கு காரணம் என்ன, ஊர் மக்கள் என்ன சொல்கிறாங்க, இப்போ இதுக்கு என்ன தான் முடிவு எடுத்திருக்காங்க அப்படின்றது ஃபுல் டீட்டெயில்ஸ் தான் இப்போ இந்த வீடியோவில் நாம் பார்க்க போகிறோம். gp muthu அவர் இருக்கக்கூடிய பகுதி வந்து உடன்குடியில் இருக்கக்கூடிய Perumalpuram அப்படின்ற ஒரு பகுதி, அங்கே தான் இருக்கார். ஸோ அவர் வீட்டுக்கு பக்கத்தில் அந்த முக்கில் வந்து ஒரு கோயில் இருந்திருக்கு, உச்சி மாகாணி அம்மன் அப்படின்ற ஒரு கோயில். அந்த கோயில் வந்து பல தலைமுறையாக, அதாவது பல வருடங்களாக அந்த இடத்துல தான் இருந்திருக்கு. பட் ஆரம்பத்தில் சின்னதாக இருந்திருக்கு. பட் போக போக கொஞ்சம் கொஞ்சமாக அதை எக்ஸ்டெண்ட் பண்ணியிருந்திருக்காங்க. இப்போ அந்த கோயிலை கொஞ்சம் எடுத்து கட்டியிருக்காங்க. முன்னாடி கொஞ்சம் சைட்லலாம் கொஞ்சம் எடுத்து கட்டியிருக்காங்க. எடுத்து கட்டும்போது அங்கே இருக்கிற சாலைகள் எல்லாத்தையுமே ஆக்கிரமித்து அது கட்டின மாதிரி இருக்குது. ஸோ ஜிபி முத்துவுடைய கம்ப்ளைண்ட்டே என்னவாக இருக்குது அப்படின்னா, இந்த கோயில் வந்து சின்ன கோயிலாக தான் இருந்தது. அது மட்டும் இல்லாமல் கீழே தெரு அப்படின்ற ஒரு பாதியும் இங்கே இருந்தது. அவர் அந்த ப்ளூ பிரிண்ட்டுமே காட்டுறாரு. அந்த ப்ளூ பிரிண்ட் படி நம்ம பார்த்தோம் அப்படின்னா கோயில் சின்னதாக தான் இருக்குது. அது பக்கத்தில் அந்த சாலை கீழே தெரு அப்படின்ற ஒரு சாலையும் போயிட்டுருக்கு. பட் வருடங்கள் ஆக ஆக கோயிலை கொஞ்சம் கொஞ்சமாக அவங்க பெருசு பண்ணிகிட்டே வந்துட்டு இருக்காங்க. இப்போ அந்த கோயிலை எடுத்து கட்டும்போது அது கிட்டத்தட்ட அந்த பாதையவே மறைச்சிருக்கு. பாதையை ஆக்கிரமித்து அந்த கோயிலை கட்டியிருக்காங்க அப்படின்ற ஒரு கம்ப்ளைண்ட்டை அவர் கொடுத்துருக்காரு. நத்தம் சர்வே எண் 233 அங்கே கீழே தெரு இருந்திருக்கு. ஆனால் அந்த கீழே தெருவே இப்போ காணா அப்படின்ற ஒரு கம்ப்ளைண்ட்டை அவர் முன் வச்சிருக்காரு. கிட்டத்தட்ட வடிவேலு இப்போ எப்படி கிணத்தையே காணா அப்படின்னு சொல்கிறாரு, சிட்டிசன் படத்தில் அத்திப்பட்டி அப்படின்ற ஒரு கிராமமே காணா அப்படின்ற மாதிரி கீழே தெரு அப்படின்ற ஒரு தெருவையே காணா அப்படின்ற ஒரு கம்ப்ளைண்ட்டை அவர் கொண்டு வந்தார். இந்த கோயிலை வந்து ஒரு புறம்போக்கு இடத்துல தான் கோயில் கட்டியிருக்காங்க. ஆனால் போக போக அது பாதையுமே ஆக்கிரமித்து பாதை இல்லாத அளவுக்கு அதை பண்ணிட்டாங்க அப்படின்ற ஒரு கம்ப்ளைண்ட்டை முன் வச்சிருந்தாரு. இது மிகப்பெரிய அளவில் ஒரு இஷ்யூவாக அந்த பகுதியில் பார்க்கப்பட்டது. இதுக்கு ஊர் மக்கள்லாம் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து ஆரம்பத்தில் சின்ன கோயிலாக தாங்க இருந்தது. ஆனால் போக போக கொஞ்சம் பெருசுப்படுத்துகிறோம். அது மட்டும் இல்லாமல் இந்த தெருவிலே கிட்டத்தட்ட ஒரு 3 கோயில் இருக்குது. இன்னொரு முஸ்லீம் கோயில் மசூதியும் அங்கே இருக்குது. இந்த மாதிரி 3 கோயில்கள் இருக்குது. ஆனால் இவர் gp muthu வேணும்னே பண்ணுறாரு. அவருடைய அந்த தெருவில் வந்து அவருடைய கார் நிப்பாட்டணுமா, நிப்பாட்டுறதுக்காக எங்கிட்ட பேரம் பேசுகிறாரு. நாங்கள் நிப்பாட்ட விட மாட்டோம், அது பொது வழி, நீங்கள் வந்து பண்ணக்கூடாது அப்படின்னு நாங்கள் சொன்னதுக்கு அவர் இவ்வளோ நாள் பொறுமையாக இருந்துட்டு இப்போ நாங்கள் கோயிலெலாம் எடுத்து கட்டின பிறகு இவ்வளோ பஞ்சாயத்து பண்ணுறாரு. டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே சரியாக தான் இருக்குது, நாங்கள் வந்து சரியான முறையில் தான் நாங்கள் கட்டிக்கிட்டு இருக்கோம். அது மட்டும் இல்லாமல் இந்த கோயில் அப்படின்றது வந்து எல்லாருக்கும் தேவையான ஒரு விஷயம், அதனால தான் நாங்கள் அது பண்ணிகிட்டு இருக்கோம் அப்படின்ட்டு ஊர் மக்கள் ஜிபி முத்துக்கு அகெயின்ஸ்டாக பேசுகிறதையும் பார்க்க முடிஞ்சது. அது மட்டும் இல்லாமல் ஒரு வாக்குவாதமே நடந்தது. gp muthu தனியாலாம் எங்கிட்ட இருக்காரு, ஊர் மக்கள் எல்லாருமே சேர்ந்து அவங்க கூட ஒரு ஆர்குமெண்ட் நடந்ததையும் நம்ம பார்க்க முடிஞ்சது. நான் தீக்குளிப்பேன் அப்படின்ற மாதிரியும் gp muthu அங்கே சொல்லிட்டு இருந்தார். ஸோ யார் பக்கம் தான் நியாயம் இருக்குது? gp muthu பக்கம் நியாயம் இருக்கா அல்லது ஊர் மக்கள் சொல்கிறது சரியா அப்படின்ற ஒரு குழப்பம் எல்லாருக்குமே இருந்தது. பட் பஞ்சாயத்து கொடுத்த அந்த ப்ளூ பிரிண்ட் படி பார்த்தோம் அப்படின்னா அவங்க வந்து கீழே தெரு அப்படின்றது இருந்திருக்கு. அந்த கோயிலுமே வந்து சின்னதாக தான் இருந்திருக்கு. நாளடைவில் தான் அது கொஞ்சம் கொஞ்சமாக புறம்போக்கு இடத்துல இருந்ததை கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே ஆக்கிரமித்து கட்ட ஆரம்பிச்சிருந்திருக்காங்க. இந்த ஒரு விஷயம் வந்து மிகப்பெரிய அளவில் பார்க்கப்பட்டது. குறிப்பாக ஜிபி முத்துக்கு ஆதரவாக பலருமே தங்களுடைய கருத்துக்களை சொல்கிறத பார்க்க முடிஞ்சது. அவருடைய ரசிகர்களாகட்டும் நார்மலாக இருக்கக்கூடிய எல்லாருமே வந்து இது வந்து எல்லா பகுதிகளிலும் நடக்கிற ஒரு விஷயம்தான். இந்த புறம்போக்கு இடங்களை கோயிலாக மாற்றி கொஞ்சம் கொஞ்சமாக அதை வந்து பெருசுப்படுத்திட்டு அந்த பகுதியில் பல வருஷமாக இருக்கிறவங்களுக்கு இந்த மாதிரியான நிறைய தொல்லைகள் கொடுத்துருக்காங்க, எங்களுக்கும் இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நடந்திருக்கு அப்படின்ட்டு ஜிபி முத்துக்கு ஆதரவாக பலருமே தங்களுடைய கருத்துக்களை சொல்கிறாங்க. இன்னொரு பக்கம் சொந்த ஊரில் இருக்கிறவங்க இந்த மாதிரி ஒருத்தர் வளர்ந்து வந்தால் அவருடைய வளர்ச்சி பிடிக்காமல் இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் பண்ணுவாங்க. அதே தான் அந்த ஊர் மக்களும் பண்ணுறாங்க அப்படின்ற மாதிரியான சில விமர்சனங்களையுமே நாம் பார்க்க முடியுது. ஆனால் ஊர் மக்கள் ரொம்பவும் ஸ்ட்ராங்காக இருக்காங்க. அவர் வந்து கார் நிப்பாட்டுறதுக்கெலாம் இடம் கேட்டுக்கிட்டு இருக்காருங்க, அதை எங்களுக்கு எழுதி கேட்குறாரு, அதை நிப்பாட்டுறதுக்கு அந்த தெருவை எனக்கு எழுதி கொடு, நான் காரை நிப்பாட்டணும் அப்படின்றதுக்கு இதுக்கெல்லாம் எப்படிங்க ஒத்துக்க முடியும் நாங்கள் அப்படின்ற மாதிரி ஊர் மக்கள் அவருக்கு அகேன்ஸ்டாக இருக்கிறதையுமே நாம் பார்க்க முடிஞ்சது. ஸோ இந்த ஒரு இஷ்யூவை அரசாங்கம் எப்படி ஹேண்டில் பண்ண போகிறாங்க அப்படின்ற எதிர்பார்ப்பு எல்லாருக்குமே இருந்தது. இந்த ஒரு இஷ்யூவில் இப்போ என்ன மாதிரியான தீர்வு கிடைச்சிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது கோயில் நீங்கள் கட்டுங்க, ஆனால் gp muthu தன்னுடைய வீட்டுக்கு போகிறதுக்கு அந்த பாதையில் நீங்கள் கட்டாதீங்க, அவர் பாதையை வந்து ஃப்ரீ பண்ணிவிட்டு மற்ற இடங்கள் நீங்கள் கோயிலை கட்டிக்கங்க அப்படின்ற மாதிரியான ஒரு தீர்ப்பை வந்து இப்போ கொடுத்துருக்காங்க. ஓகே, பஞ்சாயத்து முடிஞ்சிச்சு. இப்போ ஜிபி முத்துவுடைய வீட்டுக்கு போகிற மாதிரி, அதாவது கார் போகிற மாதிரியான அவங்க கேட்ட மாதிரியே அவங்க பண்ணி கொடுத்துட்டாங்க. ஆனால் gp muthu ஆரம்பத்தில் ஒரு விஷயம் சொன்னார், அந்த கீழே தெருவையே காணால் இவ்வளோ இடத்த அவங்க ஆக்கிரமிச்சிருக்காங்க அப்படின்ற மாதிரி. இப்போ gp muthu வீட்டுக்கு போகிறதுக்கான அந்த பாதையை மட்டும் சரி பண்ணிட்டாங்க அப்படின்னா மற்ற ஆக்கிரமிப்புகள் என்ன ஆகும், அதெல்லாம் சரி பண்ணியிருக்காங்களா இல்லையா அப்படின்ற ஒரு கேள்வியுமே இங்கே நமக்கு வருது. தமிழ் Cinema வில் இந்த மாதிரி நிறைய பிரபலங்களுக்கு வந்து இந்த நிலம் சம்பந்தமான பிரச்சனைகளை நாம் பல சமயங்களை நாம் பார்த்துருப்போம். உதாரணத்துக்கு கொடைக்கானலில் வில்பட்டி அப்படின்ற கிராமத்தில் நடிகர்கள் பிரகாஷ் ராஜ் மற்றும் பாபி சிம்ஹா இவங்க வந்து விவசாய நிலங்களை ஆக்கிரமித்து கட்டிடங்கள் கட்டியிருக்காங்க அப்படின்ட்டு அவங்க மீதும் வழக்கெல்லாம் பாய்ந்ததை நாம் பார்த்துருப்போம். பழம்பெரும் நடிகை வாணிஸ்ரீ சென்னை அமிஞ்சிக்கரையில் 9107 சதுர அடி இருக்கக்கூடிய ஒரு நிலத்தை வந்து 1970 வாங்கியிருக்காங்க. தமிம் அன்சாரி அப்படின்றவர்கிட்ட தான் அந்த ஒரு இடத்த அவங்க வாங்கியிருக்காங்க. தமிம் அன்சாரி வெறுமனே ஒரு போலி டாக்குமெண்ட்ஸ்லாம் ரெடி பண்ணி அந்த இடத்த தெரியாமல் ஏமாற்றி விற்றுருக்காங்க அப்படின்றது அவங்களுக்கு தெரிஞ்சது. இது ஒரு மிகப்பெரிய கேஸாக மாறி அதுக்கு பிறகு கம்ப்ளைண்ட் பண்ணி அந்த ஒரு வழக்கில் வந்து தமிம் அன்சாரி கைது செய்யப்பட்டார். 4 கோடிக்கு அந்த இடத்த வந்து அப்போ அவங்க வாங்கியிருந்தாங்க. இந்த மாதிரி தமிழ் Cinema வில் நிறைய பேருக்கு இந்த லேண்ட் சம்மந்தமான இஷ்யூ வந்து நடந்திருக்கு. இப்போ ரீசெண்டாக நம்ம கவனிச்சிருப்போம், சிவாஜி கணேசனுடைய வீட்டையே வந்து முடக்கணும் அப்படின்ற மாதிரியான கோர்ட்லேருந்து ஆர்டர் வந்ததாக நாம் கவனிக்க முடிஞ்சது. ஸோ இப்போ gp muthu வழக்கில் ஜிபி முத்துக்கு சாதகமாக இந்த ஒரு வழக்கு வந்து முடிஞ்சிருக்கு. தமிழ் Cinema விலே நாம் எடுத்துக்கலாம், இந்த நிலம் எவ்வளவு முக்கியம் ஒரு மனிதனுக்கு அப்படின்ற மாதிரி நிறைய படங்களை நாம் பார்த்துருப்போம். இந்த ரீசெண்டாக வந்து பாரஞ்சித் இயக்கத்தில் ரஜினிகாந்த் நடித்த காலா திரைப்படத்தில் அந்த நிலம் மனிதனுக்கு எவ்வளோ முக்கியம், நிலம் தான் தங்களுடைய உரிமை அப்படின்ற மாதிரியான நிறைய விஷயங்கள் பேசியிருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் வெற்றிமாறனுடைய இயக்கத்தை தனுஷ் நடித்த அசுரன் படத்தில் இந்த பஞ்சமி நிலம் பற்றின ஒரு விஷயத்தையுமே வெளிக்கொண்டு வந்திருப்பாங்க. ஸோ சமீப காலமாகவே இந்த லேண்ட் சம்மந்தமான அந்த ஒரு இஷ்யூ வந்து தமிழ்நாட்டில் கொஞ்சம் பூதாகரமாக வெடிச்சிருக்கு. இப்போ ஜிபி முத்துக்கு நியாயம் கிடைச்சிருச்சு, எங்களுக்கு நியாயம் கிடைக்குமா அப்படின்ட்டு பலருமே கேள்வி கேட்குறத நம்ம கவனிக்க முடியுது. gp muthu வந்து ஒரு பிரபலமான நடிகர் ஆகிட்டார். அவர் கொஞ்சம் லைம்லைட்டில் இருக்கார், ஒரு மீடியா வெளிச்சம் அவர் மீது இருக்குது. அவருக்கு இந்த ஒரு இஷ்யூ கிடைச்சிருச்சு, இந்த தீர்வு கிடைச்சிருச்சு அவருக்கு. பட் அவர் மாதிரியே நாங்களும் நிறைய பேர் பாதிக்கப்பட்டிருக்கோம் அப்படின்னு ஜிபி முத்துடைய வீடியோ கீழே பலரும் கமெண்ட் பண்ணியிருக்காங்க. அவங்களுக்கு இன்னும் நியாயம் கிடைக்கல அப்படின்னு அவங்களும் சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ gp muthu மாதிரியே மற்றவங்களுக்கும் இந்த மாதிரியான தீர்ப்புகள் கிடைக்குமா, நியாயங்கள் கிடைக்குமா அப்படிங்கிறத நாம் பொறுத்திருந்து பார்க்கலாம்.
அடிக்கிற வெயிலில மண்டை வெடிக்கையில மனசு துடிக்கையில Chennai Silks and Mega Sale. Summer sale, chill out sale, Chennai Silks in Mega Sale.
வந்தாச்சு தி சென்னை சில்க்ஸின் mega combo sale, summer chill out sale. நீங்க நம்ப முடியாத தள்ளுபடி விலையில்.